அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் மாத முற்பகுதியில சிம்மமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். புதன் மாத முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னி ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின்படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஜென்ம சனி காலகட்டத்துல மனசுல சில நேரங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் பிறக்கும். அதே மாதிரி போராட்ட குணம் இருக்கும். மன அழுத்தம், பிரஷர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் இப்போ வக்கரகதியில உங்க ராசி அதிபதி சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ கடந்த காலகட்டங்கள்ல தேங்கி கிடந்த விஷயங்களை, உங்களால செயல்படுத்த முடியாத விஷயங்களை இப்ப எடுத்து செய்யக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியனும் உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால மன தைரியம், தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். எவ்வளோ போராட்டம் வந்தாலும், இடைஞ்சல்கள் வந்தாலும், தடங்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து தன்னம்பிக்கையோட சிறப்பாக செயல்பட்டு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மன தைரியம் பிறக்கும். தனஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். தனக்காரகனான குரு பகவான் இந்த மாதத்துல சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். தன வருமானம் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தன வருமானத்துல எந்தவித தொந்தரவுகளும் இருக்காது. ஆனாலுமே இங்க தனஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால என்னதான் சிறப்பான பொருளாதார முன்னேற்றம், பணவரவு இருந்தாலுமே அதை தக்க வச்சுக்கிறதுக்கான சூழல்ல சில தொந்தரவுகள் இருக்கலாம். அதனால கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கல் வாங்கலை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. யாரை நம்பியும் பணத்தை எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. குடும்ப ஸ்தானம் இங்க ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போ குடும்பத்துல அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீடு ஏற்படாம பாத்துக்கோங்க. நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விவகாரங்கள்ல தலையிடாம இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல சற்று கவனம் தேவைப்படும். யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா சில நேரங்கள்ல கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ற விஷயங்களை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா சில நேரங்கள்ல நீங்க நல்லதா ஏதாவது சொன்னா கூட அதை மற்றவங்க தவறா எடுத்துக்கிறதுக்கும் தவறா புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் சிந்திச்சு பேச பாருங்க. எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான், தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி நம்மளால முடியும், நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும். சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். கடந்த காலகட்டங்கள்ல சகோதர வகையில இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி சகோதர உறவு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். சுகஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இரண்டுக்குரியவன் தனஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான அந்த குரு பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். சுகபோகங்களை பெருக்கக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமா இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல இடம், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும். தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோட நல்ல பாண்டிங் இருக்கும். தாய் வழியில அனுகூலங்கள் உண்டாகும். தாய் வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். சுகபோக காரகனான சுக்கிர பகவானும் மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அசையா சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்கும். சுகபோகங்களை பெருக்கிக்கக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகன காரகன் சுக்கிரன் மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால வண்டி வாகன யோகம் இருக்கும். ஒரு சிலர் பழைய வாகனங்களை வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. மனசுக்கு பிடிச்ச வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. பஞ்சமஸ்தானத்துல புதனுடைய வீட்டுல செவ்வாய் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். பஞ்சமாதிபதியான அந்த புதன் பகவானும் மாத முற்பகுதியில கலத்திரஸ்தானத்துல சூரியனோட இணைவு பெற்று புதாதித்ய யோகத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மாத பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. குழந்தை காரகனான அந்த குரு பகவான் சுகஸ்தானத்துல அமர்ந்து அஷ்டமஸ்தானத்தை குழந்தை ஸ்தானாதிபதியான புதன் பகவான மாத பிற்பகுதியில பார்க்கிறார். குழந்தை ஸ்தானாதிபதி அஷ்டமத்துல உச்சமானாலுமே இது அவருடைய சொந்த வீடு. அதே மாதிரி குழந்தை ஸ்தானத்தை குருவும் பார்க்கிறார். அப்போ குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாகவே இருக்கும். குழந்தை ஸ்தானாதிபதியோட கேது சேர்க்கை இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல குழந்தை ஸ்தானாதிபதி உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுடைய உடல்நலம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். அதனால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஆனா அது இவருடைய சொந்த வீடு, அதே மாதிரி குருவுடைய பார்வையும் கிடைக்குது. உச்சபலம் பெற்று குழந்தை ஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பெரிய கெடுதல்கள் எதுவும் ஏற்படாது. குழந்தை பாக்கியம் இல்லாத கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் சாதகமாகும். குழந்தைகளுடைய ஆசைகளை இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் நிறைவேற்றி வைப்பீங்க. குழந்தைகள் படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். ஏழாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. ஆனாலும் கணவன் மூலமா மனைவிக்கும் மனைவி மூலமா கணவனுக்கும் அனுகூலங்கள் உண்டாகும். அஷ்டமாதிபதி ஆட்சி பலம் பெற்று உச்ச நிலையில பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும். இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதி உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் குருவுடைய பார்வை பஞ்சம பார்வை இந்த அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினாலையும் திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும். சூரியனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால் அரசு வகையில அனுகூலங்கள் உண்டாகும். அரசு தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசு வழியில அனுகூலங்கள் உண்டாகும். பாக்கியாதிபதியான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மாத முற்பகுதியில கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. தந்தை கிட்டையும் தந்தை வர்க்கம் சார்ந்தவர்கள் கிட்டையும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. ஆனாலுமே மாத பிற்பகுதியில அந்த பாக்கியாதிபதியான சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும். தந்தையுடைய சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்த தடங்கல்கள் விலகக்கூடிய சூழல், பூர்வீகம் வகையில அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய சூழலை எல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் இந்த தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினாலையும் நீண்ட காலமா வேலை இல்லாம இருக்க கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்க படிச்ச படிப்புக்கு உண்டான உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியான சிறப்பான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பூர்வீகம் சம்பந்தமான தொழில், பரம்பரை தொழில் செய்யறவங்களுக்கும் தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கும் மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கும். லாபஸ்தானாதிபதியான அந்த குரு பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால லாபங்கள் சிறப்பா இருக்கும். மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். உங்களால பணத்தை சேமிச்சு வைக்க முடியும். கடன் கேட்டா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தையும் சுப விரயங்கள் செய்யக்கூடிய சூழலையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். விரயாதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுப விரயங்களை தான் உண்டாக்கும். மன ரீதியா அதிக சிந்தனைகளை தவிர்த்துக்க பாருங்க. எந்த விஷயத்தையும் லேசா எடுத்துக்க பாருங்க. புதிய வேலை மாற்றம் எதிர்பார்க்கிறவங்க அவசரப்பட்டு இருக்கும் வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலை தேட வேண்டாம். இன்னொரு ஒரு வேலைக்கு போகணும்னு நினைச்சிங்கன்னா இன்னொரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கும் வேலையை விடுறது தான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, சனிக்கிழமை தினங்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடும் விநாயக பெருமான் வழிபாடும் தடங்கல்கள் அகற்றும், வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.